கேப்டன் விஜயகாந்த் வந்து தர்மம் நிறையா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு தர்ம பிரபு அப்படிங்கிற மாதிரி அவருடைய சமாதியில போய் இன்ன வரைக்கும் வந்து லட்சக்கணக்கான பேர் போய் தரிசனம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த தர்மம் வந்து இன்னைக்கு வந்து ஜெயிக்குமா? அந்த தர்மத்துக்கு வேற ஒரு வேலை வசனம் இருக்கா? இல்ல இன்னைக்கு வந்து அந்த தர்மம் ஜெயிக்கும். அதாவது அவருடைய மகன் வந்து விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில இந்த முறை வந்து வந்து வேட்பாளராக நிற்கிறார். இந்த வேட்பாளருக்கு வந்து இந்த தடவை வந்து விஜயகாந்த் செய்த தர்மம் வந்து இன்னைக்கு விஜய பிரபாகரன் வந்து ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட பல மக்கள்கிட்ட இருக்கு. அந்த நம்பிக்கையை வந்து இன்னைக்கு உடைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இதே விருதுநகர் தொகுதியில திமுக சார்பா நிற்கிற மாணிக் தாகூர், அதாவது காங்கிரஸ்காரரு, இவர் வந்து என்ன பண்றாருன்னா நேற்று வந்து பரப்புரை ஆரம்பிக்கிறார். அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். பிரச்சாரத்தை எங்க ஆரம்பிக்கிறாருன்னா விருதுநகர் தொகுதியில திருப்பங்குன்றம் தொகுதிக்குட்பட்ட உச்சப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஆரம்பிக்கிறது போது என்ன பண்றாருன்னா அங்க அந்த கூட்டம் சேருவாங்க பாத்தீங்களா, கூட்டம் சேருவதுக்கெல்லாம் வந்து பணம் சொல்லியிருக்காங்க. கட்டுக்கட்டா பணம் தருவோம்னா ஐநூறுரூவா தருவோம், அறுபது ஆயிரம் ரூபா தருவோம்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அங்க வந்து மக்கள் நிறைய மக்கள், அது பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லோரும் வந்து பெரிய ஒரு கூட்டமே சேர்ந்துருச்சு. கூட்டமே சேர்ந்து அந்த இடத்துல தன்னுடைய படைபலம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லுவாங்க, காசுக்கு சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி காசுக்கு சேர்ந்த கூட்டத்தை வச்சு அங்க ஒரு கூட்டத்தை காட்டுறாங்க. கூட்டத்தை காட்டி முடிச்ச உடனே அவர் வேட்பாளர் போயிடார். போன உடனே அங்க பணப்பட்டுவாடா நடக்குது. பணப்பட்டுவாடா நடக்குது. அந்த பணப்பட்டுவாடா வந்து ஒரு பெரிய பிரச்சனையா ஆரம்பிக்குதுங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க சொன்னது என்ன சொன்னாங்கன்னு தெரியல, இரநூறுவா தரேன் முந்நூறுவா தரேன்னு சொன்னாங்களான்னு தெரியல. அந்த இடத்துல அந்த மக்களுக்கு வந்த பணம் எவ்வளோன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து அந்த மக்களை திரட்டுறதுனால அந்த மக்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து இந்த காசுக்காக வந்து எங்களை வந்து இவ்வளோ தூரம் நிற்க வச்சிங்க அப்படிங்கிற கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. எதுக்காக கேள்வி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்களா, பணத்துக்காக வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னால் விஜயகாந்துடைய தர்மம் வந்து அவருடைய பிள்ளைக்கு வரும்ண்டு. ஆனால் இங்கே வந்து அந்த ஐம்பது ரூபா நூறுரூவாக்கு தான் அந்த கூட்டம் சேர்ந்துருக்கு. எனக்கு ஐம்பது ரூபா வேணாம், நூறுரூவா வேணாம், உன் காசே வேணாம் அப்படி சொல்லியிருந்தா அந்த மக்களுடைய எண்ணம் தெரியும். ஆனால் அங்கே வந்து மக்கள் வந்து அந்த ஐம்பது நூறுக்கு வந்து வரிசையில் கட்டி நிற்கிறாங்க. வரிசையில் கட்டி நின்று வரிசை வரிசையாக வாங்குறாங்க. வரிசை வரிசையாக வாங்கி அந்த காசுக்கு வந்து என்னப்பா ஒரு டீ வடை கூட வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி அதில் பல பிரச்சனைகள் வேற. ஏன்னா இது வரைக்கும் வந்து டீ வடை பிரியாணி அது இதெல்லாம் வாங்கி கொடுத்தவங்க இந்த தடவை எதுவுமே வாங்கி கொடுக்கல. வெறும் ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க, நூறுரூவா கொடுக்குறாங்களா, என்ன இன்னும் அந்த காலத்தில் இருக்கீங்க? இந்த காலம் என்ன காலம்? இந்த காலத்துக்கு வாங்க. இந்த காலத்தில் வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் கொடுங்க, எதுக்கு நீங்கள் வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்துருக்கிறீங்கன்னு பழங்காலம் மாதிரி அப்படின்னு சொல்லி பல வாக்குவாதங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது என்னன்னா மக்களை வந்து அவங்க ஒரு பணத்துக்கு அடிமையான மாதிரி எவ்வளோ கொடுத்தாலும் சரி, ஐம்பதோ நூறோ ஐநூறோ ஆயிரமோ ஏதோ வந்து பணத்தை கொடுக்கணும், பணம் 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 அப்படின்னு சொல்லி மக்களை வந்து திசை திருப்பி வச்சிருக்காங்க. இந்த திசை திருப்பி வச்சதுனால நாளைக்கே வந்து அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் பண்ணி பேசுனாங்க. நீங்க ஐம்பது நூறு கொடுக்குற, நாளைக்கு நீ ஜெயிச்சுட்டு வந்து வீடு கட்டுவ, கார் வாங்குவ, லம்ப் லம்பா அடிப்பன்ற மாதிரி பல கொள்ளையடிப்ப, ஏன் எங்களுக்கு வந்து ஐம்பது நூறு தான் கொடுப்பியா, ஏன் சேர்த்து கொடுக்க மாட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வி விடுபடுது. அப்ப மக்கள் என்ன சொல்றாங்க, நீ ஜெயிச்சோம்னா கொள்ளையடிப்ப, பணம் லட்ச லட்சமா எடுப்ப, ஆனா வந்து எங்களுக்கு நிறைய கொடு, எங்களுக்கு நிறைய கொடு, எங்களுக்கு நிறைய கொடுத்து நீ என்னமோ பண்ணு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்ததை அந்த இடத்துல அந்த சூழ்நிலையில நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல நம்ம தர்மத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா பணம் கொடுத்தவங்க தான் ஓட்டு அப்படிங்கிற நிலைமையில மக்கள் வந்துட்டாங்க. நீ எனக்கும் ஜெயிப்பா, நீ கொள்ளையடிச்சுக்க, எனக்கும் பண்ணிக்க, எனக்கு ஓட்டுக்கு நான் வந்தா வந்து எனக்கு ஐநூறு ஆயிரம் கொடு, நீ ஜெயிச்சுக்க கொள்ளையடிச்சுக்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில வந்தா இந்த சமூகம் எப்படி போய்க்கிருக்குன்னு பாருங்க.
இந்த காலம் மாதிரி நூறு ஐம்பதும் கொடுத்துருக்காங்க. ஆட்சியில் வந்து ஜெயிச்சு அள்ளி அள்ளி தின்றாங்க. பத்து கார் வாங்கி வச்சிருக்கேன், ஐம்பது கார் வாங்கி.
இன்னைக்கு வந்து எல்லாரும் இல்லை, பல பேர் வந்து நேர்மையா இருக்காங்க. நான் ஓட்டுக்கு ஒத்த ரூபா வாங்க மாட்டேன், நான் ஓட்டு போடுவேன் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நூறு பேர் இருந்தா நூறு பேர்ல நாற்பது பேர் நாற்பது பேர் வந்து நேர்மையா இருக்காங்க. நான் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டேன், நான் கரெக்டா எனக்கு பிடிச்ச ஆளுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்ற ஆளுங்க நிறையா இருக்காங்க. ஆனா அறுபது பெர்சன்ட் பார்த்தோம்னாக்க கண்டிப்பா வந்து காசு வாங்குறவங்க தான் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்தா கட்சிக்காரங்க கட்சிக்காரங்க இது போக ஐம்பது நூறு இந்த மாதிரி பணம் வாங்குறதுனால என்ன ஆகுதுனாக்கா ஒரு அறுபது பெர்சன்டேஜ் பேர் வந்து எங்க வாக்களிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைவாங்க. இப்போ வந்து பணத்துக்காக வந்து அறுபது பெர்சன்டேஜ் பேர் வந்து ஓட்டு போடும்போது மெஜாரிட்டியாக வந்து அவங்க அந்த நபர் தவறான நபரை வந்து வேட்பாளரை வந்து ஜெயிக்கிறாரு. அப்போ அந்த நாற்பது பெர்சன்ட் பேர் வந்து நேர்மையான முறையில் ஓட்டு போடும்போது அங்கே தோற்கப்படுது. அப்போ இங்கே நேர்மை தோக்கப்படுது, அநியாயம் ஜெயிக்கப்படுகிறது. இதுதான் வந்து தர்மம் எங்கே இருக்கு? விஜயகாந்த் வந்து ஒரு அதே மக்கள் வந்து சார் விஜயகாந்த் வந்து எவ்வளோ உதவி பண்ணியிருக்காருப்பா, அவருடைய மகன் நிற்கிறாரு, அவருக்கு செய்கிற கைமாறா வந்து இதை செய்யலாம் அப்படின்னோட மக்கள் நினைச்சிருந்தா அதோட ஒரு வகையில ஏத்துக்கலாம். ஆனா இங்க பணம் அப்படின்னு ஒண்ணு நினைக்கப்படுது. அந்த பணம் வந்து எவ்வளவு கிடையாது, ஐம்பது ரூபா கொடுத்தாலும் சரி நூறு ரூபா கொடுத்தாலும் சரி, மக்களை அந்த அளவு பணத்துக்கு அடிமை வச்சிருக்காங்க. எது இந்த அரசு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகளிர் ஊக்கத்தொகைன்னு சொல்லி ஒரு ஆயிரம் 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 சொல்லி அங்கே அங்கேயும் பணம் தான், இங்கே ஓட்டுக்கு பணம் தான். இப்போ ஒன்று என்னைக்கு நம்ம இந்தியா வல்லரசு ஆகும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து என்னைக்கு ஒரு மனிதன் வந்து ஒரு ஓட்டு போடுறதுக்கு பணம் வாங்காம ஓட்டு போறானோ அன்னைக்கு தான் வல்லரசு ஆகும். அது வரைக்கும் வல்லரசு ஆகிறதுக்கான வாய்ப்பே கம்மி. நம்ம பெருமையாக பேசிக்கிறோம், இந்தியா வல்லரசை நோக்கி போய் கொண்டு இருக்கு, இந்தியா வல்லரசை நோக்கி போய்க்கு இருக்குன்னு. ஆனால் கண்டிப்பாக வந்து சொல்லிக்கிறாங்க, ஒரு இருபது வருஷமா சொல்லியிருக்காங்க. விஜயகாந்தே படம் எடுத்திருக்காரு வல்லரசு அப்படின்னு சொல்லி அப்பயே சொல்லிக்கிறாங்க இந்தியா வல்லரசாக போகுது அப்படின்ட்டு. என்னைக்கு வல்லரசாகும் அப்படின்னா என்னைக்கு இந்தியாவில் இருக்கிற வாக்காளர்கள் எல்லோரும் வந்து ஒத்த ரூபா வாங்காம ஓட்டு போறாங்களோ அன்னைக்கு தான் இந்தியா வல்லரசு அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படும். அந்த சூழ்நிலை தான் போய்க்கு இருக்கு. ஆனால் அந்த காலம் வருமா அப்படிங்கிறது தான் தெரியாத விஷயம்.
இன்னைக்கு விஜயகாந்த் விஜயகாந்த் வந்து தர்மம் நிறையா பண்ணியிருக்காரு, நிறையா தர்மம் பண்ணியிருக்காரு. ஒரு நிமிஷமாச்சு ஒரு நல்ல மனுஷன், ரொம்ப மக்களுக்கு நிறையா பண்ணியிருக்காரு. ஆனால் இத்தனைக்கு வந்து அவர் பெரிய அரசியல் இல்லை, அவர் ஒரு பெரிய பதவியில் இல்லை. அந்த பதவியிலிருந்து மக்களுடைய பணத்தை வந்து கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அந்த பணத்தை வச்சு மக்களுக்கு அவர் வந்து சேவை பண்ணலை, சாப்பாடு போல எதுவும் செய்யலை. அவர் நடித்து, அவர் சினிமாவில் நடித்து அந்த பணத்தில் கிடைச்சதை வச்சு தான் அவர் நிறையா உதவிகள் பண்ணியிருக்காரு. அப்படி உதவி பண்ணவருடைய தர்மம் எங்க இருக்கு? இதே இது சொல்லுவாங்க, மகாபாரதத்தில் வந்து கர்ணன் கர்ணன் வந்து கடைசி இறக்கும் தருவாயில இறக்காம இருப்பாரு. ஏன் இறக்காம இருக்காருன்னு அப்பதான் கிருஷ்ணர் சொல்லுவாரு, இவர் செய்த தர்மம் அவர் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் செஞ்ச தர்மத்தை வந்து ரத்தத்தை வழியில வாங்கணும்னு கர்ணன் உயிர் போகும். ஆனா அந்த தர்மம் கூட வந்து விஜயகாந்தை வந்து காப்பாத்தல. அவர் செய்த தர்மங்கள் வந்து விஜயகாந்தை காப்பாத்தல. ஆனா அந்த தர்மம் வந்து விஜயகாந்த் மான காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயகாந்த் உடைய ஒரு பின்பமாக தான் விஜயகாந்த் மகனும் வந்து பார்க்கப்படுகிறார் இன்னைக்கு. அதனாலதான் வந்து பல பேர் வந்து விஜயகாந்துடைய மகன் விஜய பிரபாகரன் வெற்றி காண வேண்டும் விருதுநகர் தொகுதியில, அவருடைய ஒரு பதவிக்கு வந்த பின்னாடி அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு, விஜயகாந்துடைய செயல்பாடு மாதிரி இருக்குமா அப்படின்னு பார்க்க வேணும்ன்றக்காக தான் பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க மக்கள் ஃபுல்லா பார்த்தா காசுக்கு போய்க்கிருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். இங்கே இல்லைங்க, இன்னைக்கு இந்த பணம் கொடுக்குது, பணம் பட்டுவாடா நடந்திருக்கு, அந்த ஐம்பது நூறு வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கி பல பேர் வந்து தூட்டிக்கிட்டு போறாங்க. இதே வந்து சென்னையில வந்து நாலு கோடி ரூபா கைப்பற்றப்பட்டது. அது பல வாக்குல சொன்னாங்க, நயினார் நாகேந்திரனுடைய பணம் சொல்லி பல விவாதங்கள் நடத்தப்பட்டது. அதனால வந்து பல பிரச்சனை ஓடிக்கிடுச்சு. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து ஆளாத்தி எடுத்தவங்களுக்கு வந்து காசு போறாரு. அந்த காசு வந்து பல விவாதங்கள் ஏற்படுத்தப்பட்டது. ஆனா இங்க வந்து கூட்டம் சேர்றதுக்கு பணம் கொடுக்கப்பட்டது video ஆதாரத்தோட எல்லா இடத்துலயும் வந்திருக்கு. இதுக்கு என்ன செய்ய போறாங்க தேர்தல் ஆணையம்? தேர்தல் ஆணையம் வந்து பணம் கொடுக்கறது தப்பு, வாங்குறதும் தப்பு, வாங்கினாலும் தண்டனை கொடுத்தாலும் தண்டனைன்னு இருக்காங்க. இந்த இடத்துல பணம் பட்டுவாடா நடந்தது அப்பட்டமா தெரியுது. அப்பட்டமா தெரிஞ்சு இந்த இடத்துல அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்? இல்லப்பா அதெல்லாம் நாலு கோடிப்பா, நாலு கோடி ரூபா, அதனால வந்து அதை ஆக்ஷன் எடுப்போம். இல்லப்பா ஆளாத்தி எடுக்கணும்னு சொல்லி ஆயிரம் ரெண்டாயிரம் போறாங்க, அதை ஆக்ஷன் எடுப்போம். இதெல்லாம் ஐம்பது நூறு தான், இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம் அப்படின்னு இருக்க போறாங்களா? இல்ல ஒரு ரூபா கொடுத்தாலும் அது குற்றம் தான் அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் எடுக்க போறாங்களா அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து எல்லாரும் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா தேர்தல் அதிகாரிகள் வந்து இந்த பணப்பட்டுவாடை பற்றி என்ன சொல்ல போறாங்க, அதே மாதிரி மாணிக்கத்தாகூர் வந்து இந்த பணப்பட்டுவாடா பண்ணதுக்கு அவர் மீது என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க, பணப்பட்டுவாடா பெறுவது தவறுன்னு சொன்ன தேர்தல் ஆணையத்தை மீறி இது நடந்திருக்கு. நம்ம வந்து இதை வந்து தேர்தல் ஆணையம் அடுத்து என்ன நடக்க போறாங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து மக்களுடைய மனநிலை மனநிலையை வந்து மக்கள் வந்து பணம் அப்படிங்கிற முறையில் போய்க்கிருக்காங்களா, இல்லை மனிதாபிமானம் அப்படிங்கிற முறையில் போய்க்கிருக்காங்களா? ஏற்கனவே வந்து ராதிகா சொல்லியிருந்தாங்க, அனுதாபம் இருக்கு, விஜயகாந்துடைய மகன் விஜய பிரபாகரன் மீது அனுதாபம் இருக்கு அப்படின்னு சொன்னதுனால இல்லைங்க, அனுதாபம்லாம் இல்லை. அனுதாபம் ப படுற அளவுக்கு அவங்க டைம் இல்லை. அவங்க வந்து வேலையில ஓடிக்கிருக்காங்க. அதனால அனுதாபப்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லைன்னு சொல்லி ராதிகா ஒரு சர்ச்சையாக சொல்லியிருந்தாங்க. அந்த அதையும் வச்சியும் இங்கே பணப்பட்டுவாடா கொடுத்ததை வச்சு நான் இங்கே தான் ஜெயிச்சு தான் பணக்காரங்க கொள்ளையடிக்க போறீங்கள, நிறையா கொடுக்க வேண்டியதான்னு சொன்ன மக்களுடைய வார்த்தைகளை வச்சு பார்க்கும்போது ஓட்டு அப்படிங்கிறது பணத்தை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுமா, அப்பா தர்மம் ஜெயிக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுங்க.